COVAI Kavundampalayam பகுதியில் ஆதித்யா சிலம்ப பாசறை எனும் சிலம்ப பயிற்சி மையம் கடந்த மூன்று தலைமுறைகளாக செயல்பட்டு வருகிறது. இதன் தலைமை ஆசானாக முத்துப்பாண்டியன் உள்ளார். இவர் கடந்த நாற்பத்தேழு ஆண்டுகளாக சிலம்ப கலைகளையே மாணவ மாணவியர்களுக்கு பயிற்சி அளித்து வருகின்றார். கோவை மாவட்டத்தில் பதிமூன்று இடங்களில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. இத்தகைய போட்டியில் ஆதித்யா சிலம்பபாசறை மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா கல்லூரியில் நடைபெற்ற பள்ளிகளுக்கு இடையிலான சிலம்ப போட்டியில் கோகிலா ஸ்ரீ என்ற மாணவி இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்தார். செப்டம்பர் மூன்றாம் தேதி நடைபெற்ற பொதுப்பிரிவு சிலம்ப போட்டியில் ஆதித்யா சிலம்ப பாசறையின் பயிற்சியாளர்கள் சரண் மற்றும் அரவிந்தன் ஆகியோர் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு கோவை வ உ சி பூங்கா மைதானத்தில் பரிசளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன், கோவை மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி, கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களும் பதக்கங்களையும் வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.